பிரதமர் Modi யின் UPI தந்திரம், அமெரிக்காவுக்கு செக், டாலருக்கு மாற்றாக தேசிய நாணயம், Brics மாநாட்டில் முடிவு. இந்தியாவின் நிலைப்பாடு என்ன? வாங்க நண்பர்களே பார்க்கலாம். உலக வர்த்தகமே அமெரிக்க டாலரில் தான் நடக்கிறது. சந்தை நடப்புகள், தங்கம், கச்சா எண்ணெய் ஆகியவற்றின் விலை டாலரில் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. இதற்கு சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக முயற்சித்து வருகின்றன. இதற்கு காரணம் டாலருக்கு ஏற்றவாறு உலக நாடுகளின் வர்த்தகமும் பாதிக்கப்படுகிறது. சர்வதேச வர்த்தகத்திற்காக அமெரிக்க டாலருக்கு மாற்று வழிகளை Brics நாடுகள் தீவிரமாக ஆராய்ந்து வருகின்றன. சமீபத்தில் நடந்து முடிந்த மாநாட்டில் பேசிய பிரேசில் அதிபர் லூலா டா சில்வா அமெரிக்க டாலருக்கு எதிராக பொதுவான நாணயம் கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி இருந்தார். பிரேசில், ரஷ்யா, India, சீனா, தென்னாப்பிரிக்கா, இந்தோனேஷியா, எகிப்து, ஈரான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற பிற நாடுகளையும் உள்ளடக்கியதாக Brics அமைப்பு வளர்ந்துள்ளது. இந்த நாடுகள் தங்களுக்குள் தன்னாட்சியை கொண்டு வர வேண்டும் என்று கருதுகின்றன. உடனடியாக இதற்கு பதில் அளித்து இருந்த அமெரிக்க அதிபர் Donald Trump டாலரின் ஆதிக்கத்திற்கு சவால் விடும் நாடுகள் மீது 10% வரிகள் விதிக்கப்படும் என்று அச்சுறுத்தினார். இந்த நிலையில் தேசிய நாணயங்களில் பரஸ்பர வர்த்தக தீர்வுகள் குறித்த பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் Brics நாடுகளை இணைப்பதற்கான முயற்சிகளும் நடந்து வருவதாக India தரப்பில் செய்தி வெளியாகியிருந்தது. Brics நாணயத்தில் India தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளவில்லை. ஆனாலும் Dollar பயன்பாட்டை குறைப்பதற்கான பணிகளில் பிரதமர் Modi அரசு தந்திரமாக ஈடுபட்டுள்ளது. Brics நாடுகளின் இந்த முயற்சி உலக பொருளாதாரத்தில் புதிய பரிமாணத்தை கொண்டுவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. Brics நாடுகள் ஒருங்கிணைப்புக்கு பின்னர் சவால் இல்லாமல் சிங்கிள் சிங்கமாக இருக்கும் அமெரிக்க Dollar அழுத்தங்களை எதிர்கொண்டு வருகிறது. Brics நாடுகளான பிரேசில், ரஷ்யா, India, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா தங்களின் தேசிய நாணயங்களை மையமாக கொண்டு டாலரின் ஆதிக்கத்தை குறைக்க முயற்சிக்கின்றன. இந்த முயற்சிக்கு ரஷ்யா தலைமை வகிக்கிறது. Brics மாநாடு முடிவடைந்த பிறகு UPI Brics நாடுகளுக்கு இடையே இணைப்பை உருவாக்கும் என்று India தெரிவித்து இருந்தது. இதன் மூலம் டாலரின் பயன்பாடு குறைக்கப்படுகிறது என்பது தெளிவாகிறது. குறைந்தபட்ச கட்டணம் மற்றும் அதிவேக சர்வதேச பண பரிமாற்றமான UPI முறை நாடுகளுக்கிடையே ஊக்குவிக்கப்படுகிறது. India தற்போது UPI முறையிலான பண பரிமாற்றத்தை ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சிங்கப்பூர், பூட்டான், நேபாளம், இலங்கை, பிரான்ஸ் மற்றும் மொரீஷியஸ் ஆகிய நாடுகளுடன் வைத்துக் கொண்டுள்ளது. இந்த நாடுகளில் இந்திய பயணிகள் UPI மூலமாக பண பரிவர்த்தனைகளை செய்யலாம். வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ். ஜெய்சங்கர் தனது கருத்தில், உலகிற்கு தற்போது தேவைப்படுவது நிதி நிலை ஸ்திரத்தன்மை. உலக வர்த்தகத்திற்கு Dollar தளமாக இருப்பதால் அதை மாற்ற முயற்சிப்பது இப்போதைய சூழலில் பொருத்தமல்ல என்று தெரிவித்துள்ளார். Modi அரசின் நிலைப்பாடு என்னவென்றால், டாலரை கைவிடுவது இல்லை, ஆனால் டாலரை சார்ந்து இருப்பதை குறைப்பதுதான். அதாவது இந்திய ரூபாய் போன்ற உள்நாட்டு நாணயங்களில் வர்த்தகம், தங்கம் மற்றும் பிற நாணயங்களில் வர்த்தகம் செய்வதாகும். கடந்த 2008ஆம் ஆண்டில் உலக அளவில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது ஐரோப்பிய யூனியனில் இருந்த நாடுகளில் ஏழை நாடுகள் யூரோ பயன்படுத்தினாலும் அவர்களால் சமாளிக்க முடியவில்லை. ஆனால் அதுவே பணக்கார ஐரோப்பிய நாடுகள் எளிதாக சமாளித்தன. இந்த உதாரணம்தான் இந்தியாவையும் யோசிக்க வைக்கிறது. அதனால்தான் இந்தியாவும் மாற்றி யோசிக்கிறது. நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்யவும், லைக் செய்யவும். நன்றி.